ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான நட்சத்திர வீரரை ஏலத்தில் எடுத்த டெல்லி அணி வலைப்பயிற்சியில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடை கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்கள மிட் ட்ரான்ஸ்ஃபர் முறையில் தற்போது சிஎஸ்கேக்கு கொடுத்துட்டு சிஎஸ்கேல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய வீரரை அவங்க தற்போது கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் துவங்குவதற்கு முன்பாக தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். 2025ஆம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் மார்ச் 22ஆம் தேதி துவங்க இருக்குது. முதல் போட்டியிலேயே பார்த்தீங்கன்னா நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் மோத இருக்காங்க. இரண்டாவது போட்டியில் ஐபிஎல் தொடரின் பரம்பரை எதிரிகளான மும்பை மற்றும் சென்னை இந்த இரண்டு அணிகளும் விளையாட இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஐபிஎலுக்கான அப்டேட் நாளுக்கு நாள் வந்து தற்போது ரசிகர்களை தற்போது அவங்களுடைய எதிர்பார்ப்பை மேலும் எகிர வச்சிருக்கு. இந்த நிலைமையில வந்திருக்கக்கூடிய கடைசி அப்டேட் தான் சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே உடைய மண்ணின் மைந்தன் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற டி நடராஜன் தற்போது தன்னுடைய சொந்த நாட்டுக்காக, அதாவது தமிழ்நாட்டுக்காக அவங்க விளையாட போதா தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. அது ஏன் அப்படின்னா, கடந்த ஐபிஎல் சீசன் மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் 10.5 கோடி ரூபாய் கொடுத்து டெல்லி அணி அவங்கள ஏலத்தில் எடுத்தாங்க. அவங்கள இதற்கு முன்பு வச்சிருந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி கூட அவங்களுக்கு அவ்வளோ விலை கொடுப்பதற்கு முன் வரவில்லை. ஆனால் கடுமையான போட்டி போட்டு டெல்லி அணி அவங்கள ஏலத்தில் எடுத்தாங்க. தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா இன்ஜுரியில் இருந்து மீண்டு வந்திருக்காங்க. வலைப்பயிற்சியில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தற்போது டெல்லி அணியுடைய நிர்வாகத்துக்கு சாட்டிஸ்ஃபைடாக கொடுக்கல. அதன் காரணத்தினால இவங்களை பார்த்தீங்கன்னா இந்த பிளேயிங் லெவலில் விளையாட வைப்பதற்கு வாய்ப்பு ரொம்பவே குறைவு. நமக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா மிட் ட்ரான்ஸ்ஃபர் முறையில் வேறு அணியில் இருந்து மற்றொரு வீரரை நாம இவரை கொடுத்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் நடராஜன் அவர்களுக்கு தெரிய வர அவங்களும் இதற்கு தற்போது ஓகே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது இந்த விஷயம் வெளியே வர சிஎஸ்கே அணி முதல் அணியாக தற்போது இதற்கு பேச்சுவார்த்தைக்கு அவங்க தற்போது டெல்லியை அழைச்சிருக்காங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தற்போது டெல்லி அணி சிஎஸ்கேல இருக்கக்கூடிய இடது கை வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமது தற்போது நடராஜன் அவர்களுக்கு மாற்று வீரராக கேட்டிருக்காங்க. இதற்கு முன்பாக கலீல் அகமது டெல்லியில் தான் விளையாடி கொண்டிருந்தாங்க. அங்கே அவங்க சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அவரை வெறும் 4.5 கோடி ரூபாய் கொடுத்து சிஎஸ்கே அணி இந்த மெகா ஏலத்தில் தூக்கிட்டு வந்தாங்க. தற்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தற்போது சிஎஸ்கேவுக்கு நல்லா ஒரு கூடுதல் பலமாகவே இருக்குது. இருந்தாலும் நடராஜன் போன்ற ஒரு பவுலர் சிஎஸ்கே மைதானத்தில் இருக்கும்போது அது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு மேலும் உதவியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. டெல்லி அணி நடராஜன் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தற்போது இன்ஜுரியில் இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய நடராஜன் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நாங்கள் எதிர்பார்த்தது மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாது அவங்களுடைய பந்தின் வேகம் ரொம்பவே குறைவாக இருக்குது. ஃபீல்டிங்லேயுமே அவங்களால முழுமையாக ஃபிட்டாக வந்து செயல்பட முடியலை. இது வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடை கொடுக்கல. அதனால தான் நாங்கள் மிட்ரான்சருக்கு தற்போது மற்ற அணிகளை அணுக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு தற்போது சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா இவங்க உடனடியாக தற்போது தலையிட்டு அவங்கள மிட்ரான்சர் முறையில் ஏலத்தில் எடுப்பதற்கு தற்போது அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்காங்க. சிஎஸ்கே மைதானம் பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு மெதுவான ஆடுகளம். அப்படி இருக்கும்போது நடராஜன் போன்ற ஒரு டெத் பவுலரை நம்ம அணியில் எடுத்தோம் அப்படின்னா அது ஹோம் கிரவுண்ட் மேட்ச்சில் நமக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தற்போது நடராஜன் அவர்களை ஏலத்தில் எடுப்பதற்கு சிஎஸ்கே சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் கலீல் அகமது தற்போது டெல்லி அணிக்கு மாறப்போக தகவல் வெளியாகி இருக்குது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவிலேயே வெளிவரும் அப்படின்னு தற்போது எதிர்பார்க்கப்படுது. இதுதான் தற்போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.